ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்க தேவையான பொருட்கள் என்னென்ன? இந்த பிரபஞ்சம் எதால உண்டாயிருக்கு? நட்சத்திரங்கள், கோள்கள், நீங்க, நான், நம்ம கையில இருக்க காஃபி கப்னு இது எல்லாமே மேட்டர்னு சொல்லக்கூடிய பருப்பொருட்களால உண்டானவை. பருப்பொருள் அப்படிங்கிறது நிறை கொண்ட இடத்தை எடுத்துக்கொள்ளும் பொருள் மட்டுமே. ஒவ்வொரு மேட்டர் பார்ட்டிகல்னு சொல்லக்கூடிய பருப்பொருளுக்கும் ஆன்டி மேட்டர்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்பொருள் இருக்கு. இந்த ரெண்டு பொருட்களும் கண்ணாடி பிம்பம் போல இருக்கு. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இரட்டையர்கள்னு வச்சுக்கலாம். ஆனா இந்த இரட்டையர்கள் சந்திக்கவே கூடாது. சந்திச்சா என்ன ஆகும்? மேட்டர் பார்ட்டிகல்ஸ் தான் நம்ம படத்தோட ஹீரோனா, ஆன்டி மேட்டர் பார்ட்டிகல்ஸ் தான் படத்தோட வில்லன். எந்திரன் படத்துல வர சிட்டி ரோபோ திடீர்னு ஒரு வில்லனா மாறின மாதிரி நம்மளை சுத்தி இருக்க ஒவ்வொரு துகளுக்கும் ஒரு வில்லன் இருக்கு. ஆனா அது இந்த பிரபஞ்சத்துல இல்ல. அப்ப அதெல்லாம் எங்க போயிருக்கும்? ஆன்டி மேட்டர் துகள்கள் இல்லாதது பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய புதிர்கள்ல ஒன்று. அது தொலைதூர விண்மீன் திரள்கள்ல மறைந்திருக்குமா, இல்ல பரந்த இந்த விண்வெளியில தொலைந்து போயிருக்குமா? இது ரொம்ப டீப்பான கான்செப்ட் தான். இருந்தாலும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா பேசலாம். என்ன மாதிரியே space னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்ப கண்டிப்பா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போன வீடியோல நிறைய தாட்ஃபுல்லான கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. அதுல எதை இன்னைக்கு நம்ம ஸ்பாட்லைட் பண்ண போறோம்? இந்த வீடியோவோட எண்ட்ல பாருங்க. வணக்கம் and welcome to space time. இது ஒரு நீண்ட விண்வெளி பயணம், விடைகளை தேடி. நம்மளை சுற்றி இருக்க எல்லாமே அணுக்களால் உருவாயிருக்கு. இதில் புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான்னு சொல்லக்கூடிய துகள்களால் உண்டாயிருக்கு இந்த அணுக்கள்லாம். இந்த எல்லா துகள்களுக்குமே எதிர்மறையான துகள்கள் இருக்கு. அப்படிப்பட்டவை தான் எதிர் துகள்கள், இல்லைனா ஆன்டி மேட்டர் பார்ட்டிகல்ஸ்னு சொல்லப்படுது. அது எதிர் மின்னோட்டத்தோட எதிர்பொருளா பொருட்களின் கண்ணாடி பிம்பம் போல இருக்கு. அது மட்டும் இல்லாம அது எதிர் திசையில நகரும் தன்மை கொண்டிருக்கு. இந்த எதிர்பொருள் வித்தியாசமானது, கண்ணுக்கு தெரியாதது, நம்ப முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்ததும் கூட. நம்மளை சுத்தி இருக்க பொருட்களுக்கெல்லாம் நிறை இருக்க மாதிரி இந்த ஆன்டி மேட்டர் பார்ட்டிகல்ஸ்க்கும் நிறை இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொன்னா எலக்ட்ரானோட இரட்டையர் யாருன்னு கேட்டா பாசிட்ரான். எலக்ட்ரானுக்கு நெகட்டிவ் சார்ஜ்னா பாசிட்ரானுக்கு பாசிட்டிவ் சார்ஜ். நீங்க உடனே கேட்கலாம், புரோட்டானுக்கும் பாசிட்டிவ் சார்ஜ் தானே, அப்புறம் ஏன் இதுக்கு மட்டும் பாசிட்ரான்னு பேர் வச்சிருக்காங்க? ஏன்னா எலக்ட்ரான், புரோட்டான் இது ரெண்டுத்துக்கும் நிறை வேற வேற. ஆனா எலக்ட்ரானுக்கும் பாசிட்ரானுக்கும் நிறை ஒன்று தான், சார்ஜ் மட்டும்தான் வேற. அது கிட்டத்தட்ட ஆன்டி எலக்ட்ரான் மாதிரி. ஆனா இந்த இரட்டையர்கள் சந்திக்கவே கூடாது. சந்திச்சா என்ன ஆகும்? அது ரெண்டுமே அழிஞ்சிடும். வெறும் ஆற்றலை மட்டுமே வெளியிடும். அந்த காலத்துல படங்கள்ல எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த சைட்லேருந்து ஒரு அம்பு வரும், எதிர் சைட்லேருந்து இன்னொரு ஒரு அம்பு வரும். இது ரெண்டும் மீட் ஆகும்போது ரெண்டுமே காணாம போயிடும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் துகள்களும் எதிர் துகள்களும் சந்திக்கும் போது வெறும் ஆற்றலை மட்டும் வெளிப்படுத்தி ஒரு மின்னல் மாதிரி அழிஞ்சு போகும் ரெண்டுமே. இந்த ட்வின்ஸ் மீட் பண்ணி கை கொடுக்கிற தருணத்துல ரெண்டும் ஒரு வெடிப்புல மறைந்து போகும்.
ஒவ்வொரு துகள், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான்னு எதை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு எதிர்மறையாக ஆன்டை பார்ட்டிகல்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டை மேட்டர் பார்ட்டிகல் இருக்குது. இந்த Universe உருவான போது இயற்பியல் அதில் வெறும் மேட்டர் பார்ட்டிகல்ஸ் மட்டும் இல்லை, ஆன்டை மேட்டர் பார்ட்டிகல்ஸும் சம அளவில் இருந்திருக்கும்னு தெரிவிக்குது. பெருவெடிப்பு ரெண்டையும் சமமாக உருவாக்கி இருந்தாலும் நம்ம யூனிவர்ஸில் பெருமளவில் மேட்டர் பார்ட்டிகல்ஸ் தான் ஆதிக்கம் செலுத்துது. ஒரு வகையில் அப்படி இருக்கிறதால தான் நாம் இங்கே இருக்கோம். ரெண்டும் சம அளவுலேயே இருந்திருந்தா நம்ம சொன்ன மாதிரி ரெண்டும் சேர்ந்து வெடிச்சு எனர்ஜியை மட்டும்தான் வெளியிட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு யூனிவர்ஸில் வெறும் வெளிச்சம் மட்டுமே தான் இருந்திருக்கும். கிரகங்களோ உயிர்களோ நட்சத்திரங்களோ உருவாயிருக்கவே முடியாது. ஆனால் ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கு? ரெண்டும் ஒரே அளவில் உருவாகி இருந்தா அந்த ஆன்டி மேட்டர் பார்ட்டிகல்ஸ்லாம் இப்போ எங்கே போச்சு? இந்த கேள்வி பல தசாப்தங்களா விஞ்ஞானிகளை குழப்பத்தில் ஆழ்த்திட்டு இருக்கு. அதை கண்டுபிடிக்க தேடல் தொடர்ந்துட்டு இருக்கு. BigBang நடந்த முதல் தருணங்கள்ல ஒரு சிறிய ஏற்றத்தாழ்வு இந்த பருப்பொருட்களுக்கும் எதிர்பொருட்களுக்கும் இருந்ததா கருதப்படுது. ஒவ்வொரு 1 பில்லியன் ஆன்டி பார்ட்டிகல்ஸ்க்கும் 1 பில்லியன் மற்றும் ஒரு மேட்டர் பார்ட்டிகல் அதிகமாக இருந்திருக்கு. மீதமுள்ள 1 பில்லியன் எதிர்பொருட்களோட மோதி ஒன்றை ஒன்று அழித்து தப்பிச்சது என்னன்னு பார்த்தா 1 பில்லியன்ல ஒரு துகள் மட்டுமே. அப்படி 1 பில்லியன்ல ஒரு துகள் தான் மிஞ்சி இருக்க இந்த மேட்டர் பார்ட்டிகல்ஸ். இந்த மிச்சங்கள் தான் எல்லாமுமா ஆனது. ஒவ்வொரு Galaxy, நட்சத்திரங்கள், உயிர்கள்னு இது எல்லாமே அந்த மாதிரி மிஞ்சி வந்த பருப்பொருட்கள் தான். ஆனால் ஏன் இந்த மேட்டர் பார்ட்டிகல்ஸ் மட்டும் கொஞ்சம் நிறைய இருந்திருக்க முடியும்? அதுக்கு நமக்கு இன்னும் விடை தெரியாது. ஒருவேளை மேட்டர் மற்றும் ஆன்டை மேட்டர் துகள்கள் சற்று மாறுபட்ட இயற்பியல் விதிகளை பின்பற்றலாம். இல்லைன்னா நம்ம புரிதலையும் மீறிய பரிமாணங்கள் இந்த சமநிலையை சாய்த்திருக்கலாம். இது எதுவுமே இல்லாமல் எதிர்பொருட்களால் உருவான Universe வேற எங்கேயாவது கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட Universe நம்மளை சந்திச்சா என்ன நடக்கும்? அவ்வளோதான். ரெண்டும் வெடிச்சு வெளிச்சமும் ஆற்றலும் மட்டுமே மிஞ்சும். இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் வெறும் கற்பனை கதையா? இல்லை. 1928 இயற்பியலாளர் பால் டிராக் நாம் புத்தியை வளைக்கும் அளவுக்கு ஒரு சமன்பாடை வெளியிட்டார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு கார்ல் ஆண்டர்சன் முதல் எதிர்பொருள் துகள் பாசிட்ரான் காஸ்மிக் கதிர்களில் மறைந்திருப்பதை கண்டுபிடிச்சார். ஆகவே இந்த மாதிரியான எதிர்பொருட்கள் இயற்கையிலேயே தோன்றி இருக்குங்கிறது நிரூபணமாச்சு. இது எங்கெல்லாம் இயற்கையாகவே தோன்றும்னா, பூமியோட வளிமண்டலத்தை தாக்குற காஸ்மிக் கதிர்களால, சில ரேடியோ ஆக்டிவ் டீகேஸ்னு சொல்லக்கூடிய கதிரியக்க சிதைவுகளால மற்றும் பிளாக் ஹோல்ஸ், NeutronStars போன்ற தீவிரமான இடங்களுக்கு பக்கத்துல இங்கெல்லாம் இந்த மாதிரி ஆன்டை மேட்டர் பொருட்களை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியிலேயே கூட யூரோப்ல இருக்க சர்னோட லார்ஜ் ஹேட்ரான் கொலைடர்னு சொல்லக்கூடிய பார்ட்டிக்கல் ஆக்சலரேட்டர்ல நம்மளாலேயே இந்த மாதிரி ஆன்டை மேட்டர் பார்ட்டிகல்ஸை உருவாக்க முடியும். ஆனால் இது எல்லாமே மறைந்து போகும் அளவுக்கு சிறிய அளவில் தான் நம்மளால காண முடியுது. அதை சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சாதாரண மேட்டரோட இது சேர்ந்தா அது அவ்வளோதான், வெடிச்சு ரெண்டுமே இல்லாமல் போயிடும். இந்த ஆன்டை மேட்டர் பார்ட்டிகல்ஸில் இருக்கிற ஆற்றல் பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. 1 கிராம் இந்த ஆன்டை மேட்டர் பார்ட்டிக்கல் 1 கிராமுக்கு நிகரான மேட்டர் பார்ட்டிகல்ஸோட சேரும்போது ஒரு ஆட்டம் பாம் வெளியிடும் அளவுக்கு ஆற்றலை வெளியிடும். ஏன்னா அது மோதும் போது அவற்றின் முழு நிறையையுமே ஆற்றலாக மாற்றும். இதனால தான் விஞ்ஞானிகள் இந்த ஆன்டி மேட்டர் பார்ட்டிகல்ஸால உருவான விண்கலத்தை வடிவமைக்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய ஒரு ராக்கெட் செவ்வாய் கிரகத்தை சில வாரங்கள்லேயே அடையலாம், மற்ற நட்சத்திரங்களுக்கு கூட பயணிக்கலாம். ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா, ஒரு சிறிய அளவில் உற்பத்தி செய்யறதுக்கே பல ஆயிரம் கோடிகள் செலவாகும், வருடங்களும் ஆகும். ஆனால் இந்த ஆன்டி மேட்டர் பார்ட்டிகல்ஸ்லாம் பூமியில் நமக்கு ஏற்கனவே உதவிகரமாக இருக்குது. பெட் ஸ்கேன்னு சொல்லக்கூடிய PET scan, positron emission tomography, ஒரு சிறிய அளவு கதிரியக்க பொருள் பாசிட்ரானை வெளியிடுது. இந்த பாசிட்ரான்ஸ் உடலுக்குள்ள இருக்க எலக்ட்ரான்களை சந்திக்கும் போது அது ரெண்டும் அழிஞ்சு காமா கதிர்களை வெளியிடும். உயிர்களை காப்பாற்ற உதவும் மருத்துவ படங்களை உருவாக்க இது உதவியா இருக்கு. இங்க நம்ம பேசுறது ஒரு பாசிட்ரான் அளவுக்கு ரொம்ப சிறிய அளவுல தான். அதனால உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பிரபஞ்சம் ஏன் மேட்டர் பார்ட்டிகல்ஸை தேர்ந்தெடுத்ததுன்னு தெரியாது. ஆனா இந்த சிறிய கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாத விஷயம்தான் இப்ப நம்ம இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அதனால தான் இந்த விஷயங்களை இப்ப நீங்க இங்க கேட்டுட்டு இருக்கீங்க. மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா இந்த பிரபஞ்சம் இதே மாதிரி உருவாகுமா? இல்ல எங்கேயாவது வெளியில ஒரு முழு ஆன்டி மேட்டர் துகள்களால உண்டான பிரபஞ்சமும் நம்மளை பத்தி இதே மாதிரி தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கா? ஆனா இந்த புதிரை தீர்ப்பது மூலமா ஏன் வெற்றிடமா இல்லாம பருப்பொருட்கள் நிறைந்த இந்த பிரபஞ்சம் உருவாச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தர் ரொம்ப நாளா இந்த டாப்பிக்கை கேட்டுட்டு இருந்தாரு. அவருக்காக தான் இந்த வீடியோவை இப்போ நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது கான்செப்ட்ஸ் தெரியணும்னா கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. நம்ம வீடியோஸில் நிறைய கொஷின்ஸ்லாம் கமெண்ட்ஸில் வருது. அதில் நிறைய நல்ல கேள்விகள் இருக்குது. அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கோம். அதுலேருந்து ரொம்ப தாட்ஃபுல்லான ஒரு கொஷனை தேர்ந்தெடுத்து நம்ம இனிமே வரப்போகிற வீடியோக்களில் ஸ்பாட்லைட் பண்ணலாம். அந்த மாதிரி போன வீடியோவில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த விண்வெளியில் எங்கே பார்த்தாலும் நட்சத்திரங்கள், பிளானட்ஸ்னு எல்லா டைரக்ஷன்ஸ்லேருந்துமே ஒளி நம்மளை வந்து சேர்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம எங்கே பார்த்தாலும் வெளிச்சமாக தானே இருக்கணும், ஏன் அங்கங்கே டார்க்காக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கான பதில் என்னன்னா, இந்த ஒவ்வொரு பொருட்களுமே ரொம்ப தொலைவில் இருக்குது. அங்கேருந்து ஒளி நம்மளை வந்து அடையறதுக்கு நேரம் எடுக்குது. எல்லாமே நம்ம ஒரே நேரத்தில் பார்க்க முடிஞ்சா வெளிச்சம் நிறைஞ்சதாக தான் இருக்கும் இந்த விண்வெளி முழுவதுமா. பிரபஞ்சம் பெரும்பாலும் வெற்றிடம் தான். பில்லியன் கணக்கான நட்சத்திரங்களும் விண்மீன் திரள்களும் இருந்தாலும் அது எல்லாமே ரொம்ப தூரத்தில் இருக்கு. அவற்றுக்கிடையில இருக்க வெற்றிடம் ஒளியை தர்றதில்லை. அதனால தான் அங்கெல்லாம் இருட்டா இருக்க மாதிரி நம்ம பார்க்குறோம். ஒளி நேர்கோட்டில் பயணிச்சு பரவி தூரம் செல்ல சொல்ல பலவீனம் அடையும். தூரத்துடன் மங்கிவிடும் ஒரு டார்ச் லைட்டை போல தான் அது. தூரத்து நட்சத்திரங்கள்லேருந்து வரும் ஒளி நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப மங்கலாகி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் space லேருந்து வர எல்லா லைட்டும் நம்ம பார்க்கக்கூடிய விசிபிள் Light ஸ்பெக்ட்ரமில் இல்லை. அதை தவிர எக்ஸ்ரேஸ், காமா ரேஸ்னு இன்னும் ரொம்ப சக்தி வாய்ந்த கதிர்களும் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியாது. அதனால அந்த மாதிரி சோர்ஸை நம்ம பார்க்கும்போது அங்கே ரொம்ப இருட்டாக இருக்க மாதிரி நமக்கு தெரியலாம். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. வெற்றிடம் நிறைந்திருக்கிறது, பலவீனமான தொலைதூர ஒளி, கண்ணுக்கு தெரியாத ஒளி மற்றும் தூசி, பல நட்சத்திரங்களுக்கும் விண்மீன் திரள்களுக்கும் நடுவில் இருக்க இருண்ட பகுதிகள், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு வெற்றிடம் போல தெரியுது. இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் பண்ணுங்கள். space ஐ பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Stay curious and keep exploring with me. This is Saranya and இது நம்ம space டைம்.